முருகன் வழிபாடு பண்றவங்க அறுபடை வீடுகள்ல எந்த இடத்துக்கு போய் போய் வழிபாடு பண்ணா குடும்ப பிரச்சனைகள் தீரும்?
இந்த கோவில் முருகன் கோவிலுக்கு வந்து நீங்கள் போகிறேன்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது எக்காரணத்து கூட எப்படியாவது போயிட்டு வந்துடணும். போகலை அப்படின்னா சுவாமி எதிர்பார்த்துட்டு இருப்பார்.
ஸோ இப்போ முருக பக்தர்கள் நிறைய பேர் எப்போவுமே வந்துட்டு முருகனுடைய அந்த வேலை அவங்க கூடவே வச்சுப்பாங்க, ஒரு நல்லதுக்காக, எனக்கு நன்மை நடக்கும் அது எப்பவுமே கூட இருந்தா அப்படின்னு.
ம் ம் ம்
நீங்களும் அந்த மாதிரி வச்சிருக்கீங்களா சார்?
குரு ஆதிக்கமும் இருக்கிற அந்த, அதாவது குரு ஆதிக்கம் சனி செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கிறது திருச்செந்தூர் தான். அங்கே போனால் அவங்க வந்து வளர்ச்சி அடைகிறாங்க.
OH YES BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்துனாலே பெயர் போன முருகனடி வாஸ்து எஸ் செல்வா சார் தான் இருக்காங்க. நம்ம கிட்ட வாஸ்து பத்தியும் அதை சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தியும் பகிர்ந்துக்க போறாங்க. வணக்கம் சார்.
வெற்றிவேல் வீரவேல்.
ஓகே சார். ஸோ வந்துட்டு என்னுடைய முதல் கேள்வியே இதுதான், உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அது எல்லாருமே முருகன் பக்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் முருகனுடைய தீவிர பக்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன் அடிமை அப்படின்னு இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன். எதனால இந்த பேர் சார்?
எங்களுடைய பாட்டி வந்து முருகனுக்கு அருள்வாக்கு சொன்னவங்க. முருகனை நினைத்து முருகன் நமக்கு அருள்வாக்கு சொன்னவங்களா எங்கள் பாட்டி.
ம்
அதற்கு அடுத்தபடி எங்கள் அப்பா வந்து காவடி எடுத்துகிற முருகனுக்கு வந்து காவடி எடுப்போம். நாங்கள் இன்றளவுக்கும் காவடி எடுத்துகிட்டு இருக்கோம். அதாவது பங்குனி மாதம் கண்டா பழனி ஆண்டவருக்கு வந்து காவடி எடுத்துகிட்டு இருப்போம். எங்களுக்கும் சொந்தமாக காவடி நாங்களாம் வச்சு எங்களுடைய சகோதரர்கள்லாம் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். முருகன் மேலே மிகப்பெரிய ஈடுபாடு. குலதெய்வத்தை பற்றி தெரியாததுக்கு முன்னாடி முருகன் தான் எங்கள் குலதெய்வம்னு நினச்சி நாங்களாம் வந்து வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் குலதெய்வம் இதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் முருகனையும் கும்பிடுறோம், குலதெய்வத்தையும் கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். முருகன் அப்படிங்கிறப்போ என்னென்னா நிறைய விஷயங்கள் என்னோட இதில் அற்புதத்தை ஏற்படுத்தியவர் அப்படின்னு சொல்லலாம். நான் ஒரு காலகட்டத்தில் வந்து வாழ்க்கை வாழலாமா வேண்டாமா, நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, வாழ்க்கை இன்னுமே ஒரு செட்டில் ஆகாத நிலையில் இருக்கோம், ஜோசியம் படிச்சிருக்கோம், ஜோதிடத்துலையும் வரையும் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு சூழலில் இருக்கும் பொழுது முருகனடிமை, அதாவது மு முருகன்கிட்ட பழனி அரை இறைவன்கிட்ட போய் வேண்டிக்கிறேன். என்னென்னா இவ்வளோ வருஷம் காவடி எடுத்துகிட்டு இருக்கோம், ஆனால் எனக்கு எதுவுமே பண்ண முடியல, எனக்கு காவடியே வேண்டாம், நான் காவடி வந்து ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டேன். அப்போ எங்கள் சித்தப்பா தான் என்ன பண்ணார், காவடி கொடுக்குறியான்னு சொல்லிட்டு வாக்கு கேட்குறாரு. வாக்கு கேட்டால் என்ன ஆகுதுன்னா காவடி கொடுக்கக்கூடாதுன்னு வந்துருச்சு. இல்லை என்னால் முடியவே இல்லை, என்ன இது வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு இதாகிட்டேன். இல்லை இந்த வருஷம் நீ எடுத்துரு காவடி, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வருஷம் எடுத்தாச்சு. ரொம்ப பிரார்த்தனை. அந்த வருஷம்லாம் வந்து கண்ணில் ரத்த கண்ணீர் வர மாதிரி, ஏன்னா குழந்தை பிறந்துருச்சு, வாழ்க்கையில் ஒரு செட்டில்டே ஆகாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த சமயங்களில் தான் வந்து எனக்கு என்னென்னா நெல்லைக்கே வசந்தன் ஐயாவை சந்திக்கிறோம். அவர்கிட்ட போய் படிக்க போகிறேன், மறுபடியும் ஜோதிடம் படிக்க போகிறேன். அவர் மூலமாக படிக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய ஜாதகத்தில் வந்து ஜோதிடத்தோட வாஸ்து நல்லா வரும், அதே மாதிரி சுப்பிரமணியர் முருகனை வழிபாடு பண்ணால் உனக்கு வாஸ்து நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொன்னார். அப்போ எனக்கு வாஸ்து பெருசாக தெரியாது, இவ்வளோ டீப்பாக இந்த அளவுக்கு நான் வருவேனே எனக்கு தெரியாது. என் வாழ்க்கையில் வாழ்வா சாவாங்கிற ஒரு கட்டத்தில் அவரை பார்க்க போகிறோம்.
அதை வந்து அவரை பார்க்க வர்றதுக்கு என்னோட இன்னொரு குரு குருநாதர் சதீஷ்குமார் அண்ணா தான் இந்த நீ இந்த இவரை வந்து பார்க்கணும்னு சொல்லி சொன்னார். அதுக்காக தான் அங்கே போகிறேன் நான். அந்த கட்டத்தில் அவரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் வாஸ்து சார்ந்த அவரோட புத்தகத்தை வாங்கி கொஞ்சம் படித்தேன். அதுக்கப்புறம் வாஸ்துக்கு இன்னும் தனிப்பட்ட ஒரு குருநாதர்கிட்ட போனோம், வாஸ்து படித்தோம். வா வாஸ்துப்படியாக வீட்டை அமைச்சுக்கிட்டேன். இது வீடு அமைக்கும் பொழுது எனக்கு அடுத்தடுத்து அடுத்த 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 ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உருவாச்சு. இதுக்கு எல்லாமே காரணம் என்னென்னா அந்த முருகன் தான். முருகனுடைய ப பழனி ஆண்டவர்கிட்ட போய் பிரார்த்தனை வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஐயாவை பார்த்தங்கிறதுனால அப்போ பரம்பரை பரம்பரையாகவே முருகனுடைய வழிபாடு பண்ணுறதுனாலே முருகனடிமைன்னு வச்சுக்கிட்டேன். இந்த பேரை செலெக்ஷன் பண்ணதும் கூட எங்கள் எங்கள் குருநாதர் சதீஷ்குமார் தான் முருகனடிமைன்னு வச்சு செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாரு. அது நல்ல ஒரு வளர்ச்சி கொடுத்துச்சு. இன்னொரு இன்னொரு விஷயம் தகவல் கொடுக்கணும்னா, இந்த முருகன் வழிபாட்டில் வந்து கந்த சஷ்டி கவசம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ஆமா.
அதில் வந்து நிறைய விதிகள், அதில் நிறைய பாடல் வரிகளில் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்தந்த நோய்க்கு இந்த கவசத்தை படிக்கும் பொழுது இந்த நோய் குணமாகும் அப்படிங்கிற மாதிரி காக்க காக்கங்கிறதெல்லாம் நிறையா வரும். எனக்கு வந்து ஒரு ஸ்டோன், கிட்னி ஸ்டோன் வந்துருச்சு. ஸ்டோன் வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா செலவு பண்ணுறது பணம் என்கிட்ட இல்லை. ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் செலவாகும்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டம், பணம் செலவு பண்ண முடியாத சூழல் அந்த காலகட்டத்தில் இருக்கேன். அப்போ வந்து கந்தசஷ்டி கவசம் படிக்க சொல்லி ஒருத்தர் சொல்கிறார். தினமும் காலையில் எந்திரிச்சு கந்தசஷ்டி கவசமும் கந்தகுரு கவசமும் காலையிலையும் சாயந்தரமும் படிப்பேன். நல்லா சத்தம் போட்டு படிப்பேன். எனக்கு வந்து நல்லா வந்து வாய்ஸ் நல்லா வரும். சத்தம் போட்டு வீட்டில் படிப்பேன். என் குழந்தைங்களும் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தாங்க கந்தசஷ்டி. அது படிச்சுட்டு இருக்க பத்தாவது நாள் எனக்கு ஸ்டோன் ப்ராப்ளத்தில் வந்து ஸ்டோன் வெளியே வந்துருச்சு. பட் இது எப்படின்னு ஒரு மிராக்கல் தான் சொல்லணும். அப்போ இது வந்து இன்னும் ஈடுபாடு அதிகப்படுத்திருச்சு எனக்கு. முருகன் மேலே இன்னும் அதிகமான ஈடுபாடு பண்ணதுனால முருகன் அடிமை ஆயிட்டோம் நம்ம.
Super sir. இப்போ முருக பக்தர்கள் நிறைய பேர் எப்போவுமே வந்துட்டு முருகனுடைய அந்த வேலை அவங்க கூடவே வச்சுப்பாங்க, ஒரு நல்லதுக்காக, எனக்கு நன்மை நடக்கும் அது எப்பவுமே கூட இருந்தா அப்படின்னு.
ம் கண்டிப்பாக. ம் நானும் வச்சுருக்கேன்.
நீங்களும் அந்த மாதிரி வச்சிருக்கீங்களா சார்?
எங்கள் வீட்டில் வந்து முருகன் காப்பரில் வந்து வச்சுருக்கோம். பிராஸில் ஒன்று இருக்குது.
ம்
நான் சில இடங்களில் வந்து ஒரு என்னை வந்து காக்கிற தெய்வமே முருகன் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நிறைய நெகட்டிவ் எனர்ஜி உள்ள வீட்டுக்கு நம்ம போவோம்.
ம்
இப்போ அந்த வீட்டுக்கு நம்ம போகும்போது அதோட எனர்ஜி எனக்கு பிரச்சனைகள் வரதான் செய்யும். இப்போ நான் வாஸ்துப்படியான வீட்டில் இருந்தேன்னா என் குடும்பம் நல்லா இருக்குது, அவங்களுடைய நல்ல வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொண்டு போகிறேன், ஒன்று கொண்டு போயிடுவோம். ஆனால் நான் அதிகமாக போகிறது எங்கே, வாஸ்து குறையான வீட்டுக்கு போகிறேன், அந்த நெகட்டிவ் எனர்ஜி வரும், அது எனக்கு பயங்கரமாக தாக்கும். அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வேல் தான் நான் வச்சுருக்கேன் கையில். ஒரு காப்பர் ராடு வந்து காப்பரில் செஞ்ச ஒரு வேல், அது எப்பயுமே இருக்கும். நான் வீட்டுக்கு போனால் அதை வச்சு பூஜை பண்ணுவேன், வெளியே வரப்போ நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். ஏன்னா இது எதுக்குன்னா, நெகட்டிவ் எனர்ஜி உள்ள வீட்டுக்கு போகும்போது எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக. பட் அது ஒரு சேஃப் ஜோனுக்காக தான். மற்றபடி ஏன் வாஸ்துபடியான வீட்டில் இருக்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நல்லா அது கொடுக்குது.
ம் எல்லாத்துக்குமே அடிப்படை நம்ம வாஸ்து வந்து சரியான இடத்துல இருக்கணும்.
வாஸ்துப்படியே இருந்தால் தாங்க இது மாதிரிலாம் செய்ய முடியும். இப்போ நான் வந்து முருகனை கும்பிட்றேன், கரெக்டாக கும்பிட்றேன், கரெக்டாக செய்கிறேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடியும் கும்பிட்டுட்டு தான் இருந்தோம். எங்கள் அப்பாவும் காவடி எடுத்துட்டு தான் இருந்தார். ஆனால் நாற்பத்தஞ்சு வருஷம் அவர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டார். பிறந்து பதினோரு வயசுல தன்னுடைய அப்பாவை இழந்தவர். ஐம்பத்தேழு வயசு வரைக்குமே கூட அவர் வந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டு தான் இறந்தார். கடைசி ஐம்பத்தேழு வயசுல இறந்துட்டாரு. அவர் கும்பிடாத தெய்வமா? அவர் முருகனை கும்பிடவே இல்லையா? ஆனால் ஏன்னா அவர் வாஸ்துப்படியான வீட்டில் இல்லை. அவர் அவர் போன வீடு எல்லாம் பதினோரு வீடு எங்கள் ஊரில் இன்னமும் இருக்குது. நானா நானும் அந்த வீட்டில் தானே பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், எல்லாம் போனது எல்லாமே. பதினோரு வீடும் வடகிழக்குல பிரச்சனை உள்ள வீடு. ஒன்றா டாய்லெட் இருக்கும், ஒன்றா படிக்கட்டு இருக்கும், இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இது மாதிரி வீட்டில் தான் வாழ்ந்தார். மொத மொத எங்கள் வீட்டில் வாஸ்துப்படியான வீட்டுக்கு வந்தவன் நான் மட்டும்தான்.
ம்
நான் தான் தப்பிச்சேன்னு சொல்லலாம். ஏன்னா வாஸ்துக்குரியான வீட்டில் இருந்து எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அக்கா எல்லாமே இறந்துட்டாங்க.
ம்
அவங்க கும்பிடாத முருகனா?
கண்டிப்பா.
அவங்களுக்கு அப்புறம் தான் நான் கும்பிட்றேன். ஆனால் என்னால் எதில் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, நான் வாஸ்துப்படியான வீட்டில் இருந்தால் தான் இறைவனையும் சரியாக கும்பிட முடியும், எப்படி சரியாக அணுக முடியும் அப்படிங்கிறது இந்த வாஸ்துப்படியான வீட்டில் இருந்தால் தான். ஒரு பரிகாரம் பலிக்கல அப்படின்னா நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் பரிகாரம் சொல்லுவாங்க, ஆனால் பரிகாரம் பலிக்கவே இல்லைன்னு சொல்லி புலம்புவாங்க. ஒரு பரிகாரம் செஞ்ச தெய்வ வழிபாடு பலிக்கணும்னாவே நீங்கள் வாஸ்துப்படியான வீட்டில் தான் அது பலிக்கும், இல்லைன்னா பலிக்காது.
ம் ஓகே சார். இப்போ வந்துட்டு முருகன் வழிபாடு பண்றவங்க அறுபடை வீடுகள்ல எந்த இடத்துக்கு போய் போய் வழிபாடு பண்ணா குடும்ப பிரச்சனைகள் தீரும்?
இல்லை, முருகன் இருக்கும் இடமெல்லாம் நம்மளுக்கு எப்பயுமே நல்லது தான். இதில் சொத்து சார்ந்த பிரச்சனை அப்படின்னா நான் நிறைய பேஷன் சொல்லுவேன். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எங்களுக்கு ஃபினான்சியலாக நல்லா இருக்கேன், ஆனால் வீடு கட்டவே முடியல, ஏதாவது கோவில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாஸ்து குறையான வீட்டில் இருந்துட்டு இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கால பண்ண முடியாது, வேறு வீட்டுக்கு போக முடியாது. அப்போ நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது, திருச்செந்தூர் சுப்பிரமணியரை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். சுப்பிரமணியரை போய் வழிபாடு பண்ணிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. வந்ததுக்கப்புறம் நீங்கள் காரியத்தை ஒரு பண்ண ஆரம்பிங்க, கண்டிப்பாக நடக்கும். ஆனால் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அவர்கிட்ட நன்றி சொல்ல போகணும். நிறைய பேர் நன்றி சொல்ல போகிறது இல்லை, நன்றி சொல்லணும். அதே போல் கோவில், முருகன் கோவிலுக்கு வந்து நீங்கள் போகிறேன்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது எக்காரணத்து கூட எப்படியாவது போயிட்டு வந்துடணும். போகலை அப்படின்னா சுவாமி எதிர்பார்த்துட்டு இருப்பார், வருவீங்கன்னு எதிர்பார்ப்பார்.
நீங்க வருவீங்க அப்படின்னு.
எல்லா தெய்வங்களும் அப்படிதான். அது முருகன் அதிகமாக எதிர்பார்ப்பார், அவருடைய பக்தர்களை என்ன த பார்க்க வரலன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பார். ஆனால் போகிறேன்னு முடிவு எடுத்துட்டா கண்டிப்பாக முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு வாரமோ இல்லை ஒரு மாதமோ கழித்து போயிட்டு வந்துருங்க, போகாமே விட்டுறக்கூடாது.
ம் ஓகே சார். ஏன் இத்தனை கோயில்கள்ல வந்து திருச்செந்தூர் கோயில் மட்டும் எப்பவுமே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு? அதோடைய சிறப்புகள் என்னென்ன?
ஓகே, திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய சனி செவ்வாய் அப்படியுடைய அமைப்பு, அதே மாதிரி குருஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே குருவோடைய ஆதிக்கமும் அதிகமாக இருக்குது. சனி செவ்வாய் அப்படிங்கிறதான் ரியல் எஸ்டேட்னு சொல்லுவாங்க. கட்டிடம், அதாவது செவ்வான சொத்து, சனினா வந்து தொழில். அப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களும் சரி, தொழில் வந்து கட்டடம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களும் சரி, ஒரு ஃபேக்ட்ரி வச்சுக்கணும் சரி, நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னா குரு ஆதிக்கமும் இருக்கிற அந்த, அதாவது குரு ஆதிக்கம் சனி செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கிறது திருச்செந்தூர் தான். அங்கே போனால் அவங்களுக்கு வளர்ச்சி அடைகிறாங்க.
அதுவும் பத் அதான் இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் நீங்கள் வாஸ்துபடியான வீட்டில் இருந்தால் தான் அதெல்லாம் போக முடியும், செய்ய முடியுங்கிறது நான் பதிவு செஞ்சுக்கிறேன்.
ம்.
ஏன்னா நம்ம இந்த இடத்துல சொல்லும் பொழுது கோயிலுக்கு போனாவே சரியாயிடுங்கிற கான்செப்டில் நான் சொல்லலை. நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே பலிக்கணும், பிரார்த்தனைலாம் சரியாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வாஸ்துப்படியான வீட்டில் இருந்தால் தான் நீங்கள் அதெல்லாம் செய்ய முடியும், இல்லைன்னா செய்யவே முடியாது. என்ன தான் பரிகாரம் இருக்குது, போனால் கண்டிப்பாக நடந்துடும் அப்படின்னா குறையா வாஸ்து குறையான வீட்டில் இருந்தீங்கன்னா போகவே விடாது.
ஆமா, நிறைய பேர் கோயிலுக்கு போகணும்னு ரொம்ப நாள் நினைச்சிட்டே இருப்பாங்க. பட் போகவே முடியல அப்படின்னு ரொம்ப கவலைப்படுவாங்க.
ஆமாம், அதுக்கான காரணம் இதுதான்.
அதுக்கான காரணமும் வாஸ்து தான்.
இப்போ நீங்கள் வந்து வாஸ்துன்னு எடுத்தீங்கன்னா பிரம்மாஸ்திரம் போலங்க. நீங்கள் வாழ்க்கையில் செய்யாத வழிபாடுகள் இல்லை, செய்யாத பூஜைகள் இல்லை, எல்லா தெய்வத்தையும் பார்த்துட்டேன், ஆனால் என் வாழ்க்கையில் நான் நிம்மதி, எனக்கு எந்த ஒரு மாற்றமும் உருவாகலை அப்படின்னா நீ வீட்டை மாற்றினால் கட்டாயம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாங்கிறது நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். ஏன்னா நான் வெற்றி, ஏங்க நான்லாம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவன், பால் வாங்க குழந்தைக்கு கஷ்டப்பட்டவன், வாழ்க்கையில் இன்னைக்கு நான் இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு சொத்துக்கள் அமைஞ்சு வீடுகள் அமைஞ்சு நான் இருக்கிறேன் அப்படின்னா நான் வாஸ்துப்படியான வீட்டுக்கு போனதுனால தான் இருக்கேன்.
ம்.
நான் ஜெபிச்சேன், ஜெபிச்சதுனால சொல்கிறேன். வாஸ்துப்படியான வீட்டுக்கு போங்க, கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஜெயிப்பீங்க.
ம். இப்போ வந்து வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது எந்த மாதிரியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே டிஸ்கஸ் பண்ணோம் சார். இப்போ கமர்ஷியல் ஸ்பேஸ் ஒன்று வாங்குறாங்க. கமர்ஷியலாக வந்து ஆஃபீஸ்க்கு, ஃபேக்ட்ரிக்கு, இண்டஸ்ட்ரிக்கு இந்த மாதிரி இடங்கள் வாங்கும் போது அதுக்குமே வாஸ்து பார்க்கணுமா?
கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ நீங்கள் வணிக பயன்பாடு அப்படிங்கும்பொழுது என்னென்னா அது வந்து மேனுஃபேக்சரிங் செக்டார்னு ஒன்று இருக்கும், அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்டார்னு ஒன்று இருக்கும். இதுக்கேற்றது போல் வாஸ்து அமைப்பு பார்க்கணும். நம்ம வீட்டுக்கு பார்க்கக்கூடிய வாஸ்து ரூல்கள் அனைத்துமே வா கமர்ஷியலுக்கு பார்க்கணுமானா அப்படி கிடையாது.
ம்.
ஏன்னா முக்கியமான சில விதிகளை மட்டும் வாஸ்து ஃபேக்ட்ரிக்கு பார்த்தா போதும். அவங்க வீடு இருக்கிற வீட்டுக்கு தான் அதிகப்படியான வாஸ்து ரூல்கள்லாம் நம்ம கடைபிடிச்சு இருக்கணும். இப்போ வந்து ஒரு ஃபேக்ட்ரி ஓனர் வந்து நான் ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு ரெனோவேட் பண்ண போகிறேன், இல்லை எங்கள் ஃபேக்ட்ரி சரியாக ரன் ஆகலை, எனக்கு வந்து நீங்கள் வாஸ்து பார்க்க கூப்பிட்றாரு அப்படின்னா முதல்ல நான் கேட்குற ஒரு கேள்வி, சார் நான் உங்கள் வீட்டுக்கு வ உங்கள் ஃபேக்ட்ரிக்கு நான் வரேன், பட் அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டை எனக்கு காட்டுங்கன்னு நான் கேட்பேன். ஏன்னா ஒரு வீடு தான் அவர் வாழும் வாழ்க்கையை சொல்லும், ஒரு வீடு தான் அவர் செய்யக்கூடிய செயலை சொல்லும். அந்த வீடு சரியாக இருந்தால் அவர் ஃபேக்ட்ரியும் சரியாக இருக்கும். வீட்டில் என்ன மாதிரியான வாஸ்து குறை இருக்குதோ அதே குறை அந்த வீ அந்த ஃபேக்ட்ரியில் இருக்கும். அப்போ வீட்டையும் சரிப்படுத்தி அவங்க ஃபேக்ட்ரியும் சரிப்படுத்துவது தான் சரியான முறை. அதாவது அடிப்படையை சரிப்படுத்தி படுத்தினா தான் மற்றதெல்லாம் சரிப்படுத்த முடியுங்கிறது மாதிரி.
பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ஆமாம், நீங்கள் வெறுமனே நேராக ஃபேக்ட்ரிக்கு போய் ஃபேக்ட்ரியில் இருக்கிற குறையை மட்டும் பண்ணுனீங்கன்னா அவர் செய்ய மாட்டார்.
ம்.
அப்போ நான் வந்து ஒரு ஃபேக்ட்ரி எடுக்கணும்னா ஃபேக்ட்ரியும் பார்த்துட்டு வீட்டையும் பார்த்து ஃபேக்ட்ரியும் பார்த்து கொடுப்போம். சரி, இப்போ ஒரு ஃபேக்ட்ரியில் என்னெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதில் மேனுஃபேக்சரிங் டிபார்ட்மெண்ட் இருக்கும். மேனுஃபேக்சரிங் விஷயம் இப்போ வந்து ஒரு உணவு சார்ந்த ஒரு மசாலா கம்பெனி இருக்குது அப்படின்னா அந்த மசாலா கம்பெனிக்குள்ளார வந்து கேபின் எங்கே இருக்கணும், அதாவது எம்டி கேபின் எங்கே இருக்கணுங்கிறது மிக முக்கியமானது. ஏன்னா இவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, தென்மேற்கு மூலையில் போய் கேபினை போடுவாங்க. டோட்டல் ஏரியாவிலும் உள்ள ஒரு பெரிய ஃபேக்ட்ரியில் தென்மேற்கு மூலையில் ஒரு கேபின் போட்டு அவங்க பார்வையில் அவங்க வந்து இந்த மசாலா பொருள் தயார் பண்ணுறத ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் இருக்குது அப்படின்னா, இப்போ கேபின் அப்படிங்கும்பொழுது என்ன, வெளியாட்களும் வியாபாரத்துக்காக ஓனரை சந்திக்க வருவாங்க. அப்படிங்கும்பொழுது அந்த இடத்தால் அந்த அவங்க தயார் பண்ணக்கூடிய மிஷினரிஸ்லாம் ப்ராடக்ட்லாம் பார்த்துட்டே உள்ளே வர மாதிரி நம்ம அமைக்கக்கூடாது. அது ப்ரைவேசி.
சில ரகசியங்களை வெளியிடக்கூடாதுங்கிறதுக்காக இதெல்லாம் முக்கியமாக பார்க்கணும். அந்த இடத்துல வாஸ்து இவங்களுக்கு எந்த இடத்துல கேபின் போடணும், எந்த இடத்துல ஸ்டேர் கேஸ் கொடுக்கணும், எந்த இடத்துல லேபருக்கான குவார்டர்ஸ் கட்டணும், எந்த இடத்துல பேண்ட்ரி இருக்கணும், செப்டி டேங்க், இது மாதிரி ஒரு ஒரு ஃபைவ் ஒரு ஒரு ஐந்து விதிகள் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி தெருக்குத்து, நீர்நிலை இதெல்லாம் பார்க்கணும். இப்போ நம்ம வந்து எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து வீட்டுக்கு வந்து ஒரு படிக்கட்டு வீட்டுக்கு வெளியே போடுறோம் அப்படின்னா அது மூடக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். தென்மேற்குலேயோ வடமேற்குலேயோ தென்கிழக்குலேயோ வடகிழக்குலேயோ போடுறோம், மூடக்கூடாதுன்னு சொல்லுவோம். மூடி அமைப்பாக இருக்கக்கூடாது, வெயிலையும் மழையிலையும் அந்த படி வந்து நினையணும். இது வந்து வீட்டுக்கான வாஸ்து ரூல். ஓகேவா? இதுவே நீங்கள் ஃபேக்ட்ரிக்கு போகும்பொழுது அதே மாதிரி நீங்கள் சொல்லிடக்கூடாது. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பண்ணாது. அங்கே வந்து மூடி தான் இருக்கும். ஒரு வீட்டு ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் கட்டுறாங்க அப்படின்னா அது வட வடமேற்குலேயோ இல்லை தென்கிழக்குலையோ மூடி அமைப்பாக இருக்கலாம். அது ஒரு எஃபெக்ட் கொடுக்காது.
ஏன்னா அங்க நம்ம வாழ மாட்டோம்.
அது வாழ மாட்டோம்.
ம்.
அது வந்து நம்ம காலையில் போகிறோம், ஒர்க் பண்ணுறோம், வந்துடுறோம். ஆனால் அதே ஃபேக்ட்ரியில் வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கக்கூடாது.
ம்.
டோட்டல் ஃபேக்ட்ரி முடிஞ்சிடும்.
அது எதனால சார்?
வடகிழக்கு படிக்கட்டு தப்பு.
ஓகே.
வடகிழக்குல வீட்டுக்கே படிக்கட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா தலையில் கனம் வச்ச மாதிரி அது இருக்கக்கூடாது. அதே போல் ஒரு ஃபேக்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், மேனுஃபேக்சரிங் எடுத்துட்டோம் அப்படின்னா அங்கே மிஷினரிஸுக்கு தான் நம்ம பார்க்கணும். அந்த வெயிட்டேஜ் பார்க்கணும். ஹெவி மெட்டீரியல் எங்கே இருக்குது, ஹெவி மெஷின் எங்கே இருக்குதோ அதை தென்மேற்கில் கொடுக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தென்மேற்கில் போய் எம்டி கேபின் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஈஸ்டோ நார்த்லேயோ அந்த பக்கத்தில் வந்து பெரிய ஒரு மிஷினை கொடுத்துருவாங்க. அதுவும் சிறப்பாக இருக்காது. அதனால் ஃபேக்ட்ரிக்குன்னு பார்க்கும்பொழுது அது ஒரு அது அது வந்து வீட்டை பார்த்துட்டு ஃபேக்ட்ரியில் எந்தெந்த மிஷின் எங்கே இருக்கணுங்கிற ஒரு கான்செப்ட்லாம் இருக்குது. பொருள் எங்கே வெளியே போகணும், தயார் பண்ண பொருள் எங்கே வச்சுருக்கணும், இதெல்லாம் தான் பார்க்கணும். அதேமாதிரி நீர்நிலைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதா, ஏரி குளம், அதெல்லாம் பார்க்கணும். அதனால் அனைத்து விதி வீட்டுக்கு பார்க்குற அனைத்து விதிகளும் கிடையாது.
ம்.
சிம்பிளாக ஒரு ஃபைவ் ஃபைவ் ரூல்ஸ் இருக்குது, அது மட்டும் பார்த்தா போதும்.
Okay sir. இப்போ ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸோ இல்லைன்னா ஒரு வீடோ ரொம்ப நாளாக வந்து பயன்பாட்டில் இல்லை, ஒரு பாலடைஞ்சு போயிருக்கு, இல்லைன்னா அபெண்டண்ட்டாக இருக்குது, கைவிடப்பட்ட நிலமையில இருக்குது அப்படிங்கும்போது அது வந்து கம்மியான விலைக்கு வருது அப்படிங்கும்போது அதை வாங்குறது நல்லதா?
ம் இப்போ கம்மியான விலைக்கு வருது அப்படிங்கிறதுக்காக வந்து அது த வாஸ்து குறையாக இருக்கிறதுனால அவன் அமனண்ட்டாக விட்டுருக்காங்க.
ம்.
சரிங்களா? இதை வந்து வாஸ்து குறை இருக்க இருக்கிற இடத்த நீங்கள் வாங்கி அதை ரன் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எஃபெக்ட் கொடுக்கும். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் வாஸ்துபடியான ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு இடம் வருதுன்னா அதை வாங்கி ரெனோவேட் பண்ணணும் கண்டிப்பாக.
ம்.
வாஸ்துபடியான வீட்டில் இருக்கிறவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு வாஸ்து நிபுணர் அழைச்சிட்டு வந்து, சார் இதை வாங்குறதுக்கு முன்னாடி இதை பார்த்துருங்க, இதை நான் வாங்கலாமா வேண்டாம்னா அந்த டிசிஷன் அப்படி போவார். அவர் எடுக்கக்கூடிய முடிவுக்கு ஒருத்தர் ஆலோசனை கேட்டு கரெக்டாக கொண்டு போயிடுவார். வாஸ்து குறையான ஒரு வீட்டில் இருக்கிறாரு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வருது அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்னா டைரெக்டாக போய் மூவ் பண்ணிடுவார்.
டைரக்டா போய்.
இதுதான் வாஸ்துப்படியான வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வாஸ்து குறையான வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். இப்போ வாஸ்துக்கு இருக்கிற வீட்டில், வாஸ்துப்படியான இருக்கிற வீட்டில் எந்த பிரச்சனையும் வராதா, அவங்க வாழ்க்கையில் கஷ்டமே வராதா அப்படின்னு பார்த்தா, கஷ்டம் அப்படிங்கிறது இறைவன் எல்லாத்துக்குமே எல்லாம் இருக்க கொடுத்துருக்காரு, வரதான் செய்யும். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை கிடையாது. இன்ப துன்பம் கலந்து தான் வரதா வாழ்க்கை.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு வாஸ்துபடியான வீட்டில் இருக்கிறவங்க அதை சமாளித்து வருவாங்க. அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற திறமை அவங்ககிட்ட இருக்கும். அதை எப்படி போய் நம்ம மாட்டிக்க கூடாது, ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை எப்போ சமாளித்து அதுலேருந்து வெளி விடுதலை வர்றது எப்படின்னு சொல்லி ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. வாஸ்து குறையான வீட்டில் இருக்கிறவங்க அந்த பிரச்சனையால் பெரிய பாதிப்படைஞ்சு பாதிப்படைஞ்சு மிகப்பெரிய பாதிப்பாக போயிட்டு இருக்கு, வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கும். இதுதான் வாஸ்துப்படியான வீட்டுக்கும் வாஸ்து குறையான உள்ள வீட்டுக்கும் உள்ள வித்தியாசம், வாழவங்களுக்கான வித்தியாசங்கள்.
Okay sir.
இப்போ வாஸ்துப்படியான வீடு எனக்கு என்ன கொடுக்கும்? நான் வாஸ்துப்படியான ஒரு வீட்டில் இருக்கேன் அப்படின்னா அந்த வாழ் அந்த வீட்டில் வாழக்கூடியவர்கள் ஒற்றுமையோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். நீங்கள் அவங்க அவங்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப உங்களுக்கே ஒரு பொறாமப்படுற மாதிரி இருக்கும். அந்த அவங்க அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து அண்டை வீட்டாரோட அணுகி வாழ முடியாதுங்கிற சூழல் இருக்கிறவங்க, இல்லை சொந்த பந்தங்களோட ஒற்றுமையாக இருக்கக்கூடிய முடியாத இருக்கிறவங்க எல்லாருமே வாஸ்துக்குரியான வீட்டில் இருக்காங்க தான் அர்த்தம். இந்த வாஸ்துப்படியான வீடு இந்த ஒற்றுமையை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் இந்த இப்போ இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல யாரை ஏமாற்றலாங்கிற வாழ்க்கை தான் இப்போ போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து ஸ்கேமில் மாட்டுறாங்க, நிறைய பேர் வந்து சூதாட்டத்தில் மாட்டுறாங்க, நிறைய வந்து வந்து சீட்டு போட்டு ஏமாறுறாங்க. இந்த மாதிரியான பாதிப்பு ஏமாற்றமெல்லாம் தந்திக்காத ஒரு மனிதன் இருக்கான் பார்த்தீங்களா இந்த வாழ்க்கையில், அவன் வாஸ்துப்படியான வீட்டில் இருக்கான்னு அர்த்தம்.
ம்
ஏமாற்றமே சந்திக்க மாட்டான். ஏமாற்றமே சந்திக்கலைன்னா அவன் சரியான டிசிஷன் எடுத்துருக்கான். எதையுமே உற்று நோக்கி நான்கு பக்கமும் ஆராய்ந்து அவன் வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பான். அவனுக்கு போதும் என்கிற மனப்பான்மை இருக்கும். அவன் தான் வாஸ்துப்படியான வீட்டில் இருப்பான். அதுக்கு மீறி என்னன்னா ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க அந்த வீட்டில். அந்த வீட்டில் இருக்கவங்களோட ஒரு சந்தோஷம், ஜாலியாக இருக்கிறது, அதுதாங்க என்ன சந்தோஷம். அதுவே பணத்தையும் கொடுக்கும், எல்லாத்தையும் கொடுத்துரும். இதுதான் வாஸ்துப்படியான வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடியது.
ஓகே சார். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு வாஸ்து அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்கும் சரி, ஒரு கமர்ஷியலான பிஸ்னஸ்க்கும் சரி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது வந்து எனக்கு இப்போ உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் நிறையவே புரிஞ்சிருக்கு. ஆக்சுவல் நானே உங்ககிட்ட பேசி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆஹ் நம்ம வந்து இன்னொரு எபிசோட் மீட் பண்ணலாம் சார். வந்ததுக்கு ரொம்பவே நன்றி.
வெற்றிவேல் வீரவேல். நன்றி நன்றி நன்றி.